அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளும் தாண்டி இன்றைக்கி நிறைய செய்திகளை, நிறைய தொகுப்புகளையும் நம்ம பார்க்க போகிறோம். ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் உக்ரைன் போயிருக்கிறார் இல்லையா, அங்கே கொடுக்கப்படுகிற ஆறுதல் என்ன, அவர் கொடுக்கப்பட்ட அறிவிப்புகள் என்ன, அந்த அறிவிப்புகள் தான் இன்றைக்கி பெரிய அளவுக்கு ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. ஜனநாயகத்தை மலர வைக்கிறாரா இல்லை வேறு ஏதாவது மலர வைக்கிறாரான்ற மாதிரியான விமர்சனங்கள் பெரிய அளவுக்கு வந்திருக்கிறது. அதை தாண்டி உங்களுக்கு ஒரு மிரட்டல் வீடியோ ஒன்று சொல்லிட்டு உள்ள போகலான் இருக்கேன். கொஞ்சம் அதிகமான மிரட்டலாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சீனா தென்கொரியாவை பார்த்து ஒரு கடுமையான ஒரு மிரட்டல் கொடுத்துருக்காங்க. தென்கொரியா என்ன அது, பக்கத்தில் யார், என்ன அமெரிக்கா கிட்ட அடிக்கடி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்க, ஆ என்ன எவ்வளோ சொல்லி அவங்கக்கிட்ட அதிகமாக பேசுகிறீங்க, ஃபோன் பேசுகிறீங்க, கையெல்லாம் கொடுக்குறீங்க, ம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இதுக்கப்புறமும் இந்த வார்னிங் கொடுத்ததுக்கப்புறமும் தென்கொரியா அமெரிக்கா கிட்ட பெரிய அளவுக்கான அந்த உறவுகளை வளர்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, இல்லை ஃபோனில் பேசுகிறது, எங்களுக்கு தெரியாமல் பேசுகிறது, ஒளிஞ்சுன்னு பேசுகிறது, இந்த போர்வையை போத்திக்கிட்டு உள்ளே பேசுகிறதுன்ற மாதிரியான நிறைய விஷயங்களை வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலி பண்ணிவிடுவோம் அப்படின்னு சீனா தரப்பில் தென்கொரியாவை பார்த்து ஒரு கடுமையான மிரட்டலை கொடுத்துருக்காங்க. தென்கொரியா இதற்கு பயந்து என்ன பண்ண, என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஒருவேளை எங்களுக்கு வேண்டாம் சாமி, எவ்வளோ மிரட்டினதுக்கப்புறமும் நாங்கள் அமெரிக்கா கிட்ட எதுக்கு நாங்கள் பேசணும், இதுக்கப்புறமும் நாங்கள் நிம்மதியாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு புரியல. ஏன்னா அவங்க பார்த்துருப்பாங்க சீனாவால் தைவானுக்கு எந்த அளவுக்கு தொல்லை, தைவான் பகுதியில் எங்கெங்கே வந்து எட்டி பார்க்குறாங்க, யார் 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 பாத்ரூம் எட்டி பார்க்குறாங்கன்ற மாதிரிலாம் பழைய செய்திகள் நம்ம பார்த்தோம்ல. அந்த மாதிரி ஏதாவது இங்கே பண்ணிடுவாங்களா அப்படின்னு தென்கொரியா பயப்படுகிறதா, இல்லை அமெரிக்காவோட சேர்ந்து எங்களையே மிரட்டுறியா நீன்னு சொல்லிட்டு மீண்டும் சீனாவை மிரட்ட போகிறாங்களா அப்படின்றதையும் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். சும்மா இது ஒரு கலாய்க்கிறதுக்காக சொன்னேன். இது ரொம்ப சீரியஸாக எடுத்து இதில் போயிட்டு இருக்கக்கூடிய உள்ள அர்த்தங்கள்லாம் பார்த்துட்டு ரொம்ப சீரியஸ் ஆகிடாதீங்க. இது மிரட்டல், மிரட்டலோடு இருந்துக்கோங்க. ம் நம்ம இன்னும் நம்ம நிறைய சீரியஸான செய்திகளை நம்ம உள்ளே போக வேண்டியது இருக்கிறது. ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் அமெரிக்காவுக்கு, டிஎஸ்ஆர் உங்கள்கிட்ட ஒரு பர்மிஷன் லெட்டர் ஒன்று எழுதுகிறேன், நீங்கள் தயவுசெய்து இதுக்கான பர்மிஷனை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. என்ன தெரியுமா, எங்களுக்கு நீங்கள் கொடுக்கப்படுகிற இனி நவீன ஆயுதங்கள் ரஷ்யாவுடைய டெரிட்டரிக்குள்ளே போயிட்டு தாக்கல் நடத்துவதற்கான அதிகாரம் எங்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த அதிகாரத்தின் மூலமாக தான் நாங்கள் இழந்த பகுதிகளை மீட்டெடுக்க முடியும். யூகே எப்படி ரொம்ப தைரியமாக கொடுக்குறாங்க. ம் யூகே வந்து அதுவும் நீங்கள் ரஷ்யாவில் ரஷ்யாவை தாண்டி அந்த பக்கம் போய் விழுந்தால் கூட நாங்கள் ஏற்றுக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை, நீ அடி நண்பா, நூறு வருஷத்துக்கு அடி அப்படின்னு எங்களுக்கான ஒரு அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் ஒரே ஒரு சைன், ஒரு குட்டி சைன் போட்டிங்கன்னா நீங்கள் கொடுக்குற அதிநவீன ஆயுதங்களை வைத்து ரஷ்யாவுடைய டெரிட்டரிக்குள்ளே வச்சு அடி அடி அடின்னு அடித்து எங்களுடைய பகுதிகளை நாங்கள் மீட்டலான் இருக்கிறோம். அதனால் நீங்கள் ஒரு சீக்கிரமாக ஒரு நல்ல முடிவை உங்கள் கிட்டேருந்து எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறோம். இப்படிக்கு ஜெலன்ஸ்கி அப்படின்னு ஒரு கடிதம் ஒன்று எழுதி அமெரிக்கா கிட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ அமெரிக்கா என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. குறிப்பாக அந்த லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப லாங்காக அடித்தோம் அப்படின்னா அவங்களுடைய ராங்கெல்லாம் அந்த பக்கம் போயிடும், அதுக்கப்புறம் நாங்கள் உள்ள முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து உக்ரைன் தரப்பில் கேட்டிருக்காங்க. என்ன நடக்க போகுது தெரியல. இருந்தாலும் எக்ஸ் உக்ரைனுடைய பிரசிடெண்ட் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எனக்கு என்னமோ அமெரிக்கா டிலே பண்ணுறதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்ட காலம்தான், அவங்க வேணும்னே டிலே பண்ணி அப்படியே வேண்டுமென்றே டிலே பண்ணி அதுக்கப்புறம் கொடுக்கறனால அந்த ஆயுதத்தோட தன்மையும் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட்டு. இப்போ கொடுக்குறது தான் கரெக்டு. கார்கிவ் பகுதியில் முன்னேறாங்களா, லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ்னால் நம்ம கைக்கு வந்திருக்கணும். அடிச்சிருந்தோம் அப்படின்னா அவனுக்கு கரெக்டாக சரியாக போயிருக்கும். எல்லாம் உட்காந்து செட்டில் ஆனதுக்கப்புறம் ஆ என்னப்பா முடிஞ்சா செட்டில் ஆகிட்டிங்களா, இந்தப்பா உக்ரைனுக்கு ஆயுதம் அப்படி தான் கொடுக்கு கொடுத்துட்ருக்காங்க. எல்லாருமே வராங்க, வீர வசனம் பேசுகிறாங்க, ஆயுதங்கள் கொடுக்குறேன்றாங்க, ஃபண்டு கொடுக்குறேன்றாங்க, ஒன்றுதான் வந்த பாடு இல்லையே அப்படின்னு ஒரு தன்னை மனவேதனையை சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வந்து போய் உக்ரைனுக்கு கரெக்டான சமயத்தில் போயிருக்கிறார். ஏன்னா கார்கிவ் பகுதி ஒட்டுமொத்தமாக இழந்துடுவோமா, இல்லை பேச்சுவார்த்தைக்கு உட்காந்துருவாங்களா, அந்த ஒரு பயம் வேறு அமெரிக்கா தரப்பில். ஏன்னா இன்றைக்கி ஓல் ஷால்ஸ் அவர்கள், ஜெர்மனியோட ஓல் ஷால்ஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கார்கிவ் பகுதி இழப்புகளும் சரி மீதி எல்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக புரியுது, இனி இழந்த பழைய பகுதிகளை பிடிக்க முடியாது, இருக்கிற பகுதிகளை தக்க வைக்கிறதே பெருசு. யாருக்கு? உக்ரைனுக்கு. இழந்ததை பிடிக்கணுன்னா அது வாய்ப்புகளே இல்லை, அது சும்மா அது வெட்டு அப்படி பேசிக்கலாம், அப்படி சந்தோஷமாக நான் சந்தோஷமாகிற மாதிரி அவங்க சொல்லுவாங்களா, அது மாதிரி டைலாக் அவங்க சொல்கிற அவங்க சந்தோஷமாகிறதுக்காக இன்னொருத்தர் சொல்லுவாங்களா, அது மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் ரியல் ஃபேக்ட் அப்படின்றது ஒன்று பார்த்தோம் அப்படின்னா முடியாது. அதனால் வரக்கூடிய சுவிட்சர்லாந்தில் உக்ரைன் ரஷ்யா உட்கார வச்சு பேச்சுவார்த்தை நடத்துவதே சால சிறந்தது அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோங்க, எங்களுடைய கருத்து. பட் பெரிய அண்ணா என்ன நினைக்கிறேன்னு தெரியலன்ற மாதிரி அவர் புலம்ப ஆரம்பிச்சிட்டார். இன்றைக்கி செய்தியாளர்களையும் இதுக்கப்புறமும் உக்ரைனும் ரஷ்யாவும் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்துவது நல்லது அப்படின்னு எங்கள் தரப்பில் நாங்கள் நினைக்கிறோன்ற ஒரு அடிப்படை வாதத்தை சொல்லியிருக்கிறாரு ஜெர்மனியுடைய ஓல் ஷால்ஸ் அவர்கள். ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் அங்கே போயிட்டு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் கண்டிப்பாக கூடிய விரைவில் மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, ஒரு விஷயம் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம், எப்பவுமே நாங்கள் இருக்கிற வரைக்கும், அமெரிக்கா இருக்கிற வரைக்கும் உக்ரைனில் இருக்கக்கூடிய எந்த ஒரு டெரிட்டரியுமே வந்து அமெரி ரஷ்யானுடைய லேண்ட் ஆகாது, அது விடவே மாட்டோம், எந்த காலத்துலையும் விட மாட்டோம். அதுவும் குறிப்பாக உக்ரைனுடைய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து தேடி வந்து இராணுவத்தில் சேர்ந்து பயிற்சிகளை பெற்று இந்த அளவுக்கு ரஷ்யாவை கொஞ்சம் திணறடிச்சிருக்காங்க அப்படின்னும் போது அது பெரிய விஷயந்தான். அவங்களுக்கான உதவிகளை தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு விஷயத்தையும் கேட்டிருக்காங்க, இப்போதைய நிலைமைக்கு உக்ரைனில் எலெக்ஷன் நடத்தலாமா, தேர்தலை பற்றி ஏன் நீங்கள் ஒன்றும் வலியுறுத்தாமல் இருக்கீங்க, ஜனதாய ஜனநாயகத்தின் குடிதாங்கி நீங்கள் தானே, உலகத்தில் ஜனநாயகம் மலர வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிற அமெரிக்காவிற்கு இது ஒரு தலைவலி அல்லவா, அதனால் ஒரு தேர்தல் ஒன்று நடத்திருங்க ஐயா அப்படின்ற மாதிரி அங்கே செய்தியாளர்கள் கேட்கப்பட்டதுக்கு, இதை நான் எடுக்க வேண்டிய முடிவல்ல, அங்கே இருக்கக்கூடிய மக்களும் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் முடிவெடுக்க வேண்டியது, குறிப்பாக ஜெலன்ஸ்கி அவர்கள் முடிவெடுக்க வேண்டியது. பட் எங்களோட கருத்து என்ன அப்படின்னு ஒன்று விஷயம் இருக்குல்ல, இப்போதைக்கு தேர்தல் நடத்த வேண்டிய பொறுப்பு இல்லைன்னா அங்கே என்ன ஆகிட்டுருக்கு, கிட்டத்தட்ட கார்கிவ் பகுதி நெருங்கி வந்துட்டாங்க, இந்த பக்கம் முன்னேறிட்டு இருக்காங்க. இப்போ வந்து எலெக்ஷன் நடந்தது அப்படின்னா அது ப்ராசஸ் கரெக்டாக இருக்காது. அதனால் இப்போதைக்கு இதை அப்படியே கண்டினியூ பண்ணுறதே சால சிறந்ததுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கு சமூக ஊடகங்களில் நேற்று ஜனநாயகத்தை மலர வைக்கின்ற அமெரிக்காவுக்கு வந்த சோதனை, அங்கே வந்து ஜனநாயகத்தை மலரல அதிபராட்சியை மலர வைத்து அங்கே பெரிய சர்வதிகாரி முறையை வந்து தோற்றுவித்திருக்கிறாங்க உக்ரைனில். இதுதான் இதுக்காக தான் நீங்கள் போராடினீங்களா அத்தனை நாளா அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களும் பெரிய அளவுக்கு எழுந்திருக்கிறது. இதில் குறிப்பாக நாங்கள் ரஷ்யாவுடைய அசட்டை கண்டிப்பாக மிகப்பெரிய அளவுக்கு முடக்கி அதை விற்று அந்த பணத்தை கொண்டு வந்து மறுகுடியமர்த்தலும் சரி மறுகட்டமைப்பு நாங்கள் பெரிய அளவுக்கு பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. இதுக்கு ஒரு சின்ன ஒரு ரிமைண்டர், கொசுவர்த்தி சுருள் மாதிரி எடுத்து சுருண்டுறோம் அப்படின்னா, ஒரு நாள் முன்னாடி நேட்டோடைய தலைவர் ஜோ ஸ்டோல்டன்பர்க் அவர்கள்கிட்ட கேட்குறாங்க, ஐயா நீங்கள் வந்து பில்லியன் கணக்கில் உக்ரைனுக்குள்ளே மறு கட்டமைப்பு பண்ணுறேன்னு சொன்னீங்க, அதே போல் ஜெர்மனி ஓடி வந்து ஐயோ நான் தான் பண்ணுவேன்னு, அப்போ ஜெர்மனிக்கும் ஃப்ரான்ஸுக்கும் போட்டி, அப்போ சண்டையே வந்துச்சு அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளாரையும், நான் தான் கட்டி கொடுப்பேன், ஐயோ நாங்கள் தாங்க ரீகன்ஸ்ட்ரக்ஷனை பண்ணுவோன்ட்டு அப்படியே ஜெலன்ஸ்கே ஒரு மாதிரி பூரிப்பாடு, அட்டா நம்ம நாட்டுக்கு உதவி செய்கிறதுக்கு இப்படி அடிபடுறாங்களே யாருப்பா இவங்க அப்படின்ற அளவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. யூரோப்பியனும் அதுக்கு அதுக்கான திட்டங்களை வகுத்தது, பில்லியன் கணக்கில் ஒதுக்குறேன்னாங்க, உடனடியாக ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு சொன்னாங்க, நாளையே ஸ்டார்ட் பண்ண போகிறேன்லாம் சொன்னாங்க. பட் வருடங்கள் கடந்து விட்டது, இதுவரை ஏதாவது செங்கலையாவது தூக்கி இப்படி வைத்தார்களா என்றால் ஒரு செங்கலையும் தூக்கி வைக்கவில்லை, எதுவுமே நடக்கவில்லை. அதற்கு தான் நேற்று நேட்டோடைய தலைவர் ஸ்டோல்டன்பர்க் அவர்கள் என்ன கூப்பிட்டாருன்னா ஒரே வரல முடிச்சிட்டார், ஐயா சார் ப்ளீஸ் லிசன், நாங்கள் இப்போ மறுகட்டமைப்பு பண்ணுறோம். ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஒரு கட்டுறதை கட்டுறோம், திடீர்னு ரஷ்யா வந்து ஒரு தாக்கல் நடத்துகிறாங்க, போயிடுச்சா எல்லா பணமும் போச்சா? அதுக்கு தான் நாங்கள் என்ன முடிவு எடுத்துருக்கோம்னா, அப்படியே ரெடி பொசிஷன் இருக்குது இப்போ என்கிட்ட எல்லாமே ரெடி பொசிஷன் இருக்கும். எப்போ இந்த வார் நிறுத்தம் வருது, எப்போ பிடிக்கப்பட்ட பகுதியில் உக்ரைன் முழுமையாக பிடிச்சிட்டு எப்போ அப்படியே ஒரு அசாந்தம் சொரூபமாக அமைதியான நிலவுகிறதோ அப்போ எங்களோட டீம் நேராக உள்ளே போகும், மறுகட்டமைப்பு வந்து கட கட கடன்னு பண்ணி முடிச்சிடுவாங்க, எல்லாமே முடிச்சு தூள் கலைப்பட்டு பண்ணி இருக்கிறாங்க. இப்போ தான் புரியுது ஏன் இப்போ அடிபட்டு நான் கட்டுறேன் நீ கட்டுறேன்னு எதுக்கு நம்ம கூட சொல்லலாம்பா, அடி நான் கூட ஒரு ஒரு ஐம்பது வீடு அறுபது வீடு கட்டி கொடுக்குறேன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போதைக்கு ஆகும்னு நினைக்கிறீங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க, பிடிக்கப்பட்ட ரஷ்யாவுடைய பகுதிகளை முழுமையாக ரஷ்யாவை முடுக்கிட்டு அந்த பகுதியில் உக்ரைனை உட்கார வச்சுட்டு அமைதி ஏற்பட்டால் மட்டும்தான் இந்த குரூப்ஸ், அதாவது உக்ரைனுக்கு நன்மை பண்ணுகிற இந்த நாடுகள்லாம் போயிட்டு அங்கே நான் வீடுகளை கட்டி கொடுக்குறேன் மற்றதை கட்டி கொடுக்குறேன்னு சொல்கிறது எல்லாமே அப்போ தான் போய் நடக்கும். அப்போ இது எப்போ தெரியல பாஸ், தெரியல. அதான் சரி பொறுத்திருந்து பார்க்கலாம். அதில் இன்னொரு ஆங்கிள் கூட நம்ம பார்க்கலாங்க, இன்னொரு அனலைஸ் கூட பார்த்துடலாம். ஜெலன்ஸ்கி கூட புலம்புனார் ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, நிறைய இது மாதிரி முடக்கப்பட்ட சொத்துக்கள்லாம் விற்று பணமாக்கிட்டாங்க, அவங்க கஜானாக்குள்ளே போய் வச்சுக்கிட்டாங்க, ஆனால் எங்களுக்கு அந்த பணம் வரல அப்படின்னும் போது தான் ஸ்பெயின் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஸ்பெயினும் சரி இத்தாலியும் சரி, இங்கே நாங்கள் பிடிச்சி வைக்கப்பட்டுக்கிற அந்த யாச்சட், அதாவது சொகுசு கப்பல்கள்லாம் இருக்குல்ல, அதுக்கான வரிகள் யார் கொடுப்பாங்க? ஒவ்வொரு சில இதெல்லாம் ஃப்ரான்ஸில் இருக்குது, அதுக்கான வரிகள் அதுக்கே எங்களுக்கு அதை விட அதிகமாக செலவாயிட்டிருக்கு, என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி வந்து திட்டினாங்க. ஆனால் ஒரு விஷயம் ரொம்ப புரியுதுங்க, இந்த மாதிரி முடக்கப்பட்ட சொத்துக்கள், ஏன்னா இன்றைக்கி அமெரிக்காவும் முடக்கிட்டு சொ பணமாக்க போகிறேன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த பணத்தெல்லாம் அவங்கவுங்க அவங்க கஜானாக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டு அமைதியை நிலவுனா பார்த்துக்கலான்னு சொல்லி இப்போதைக்கு நம்ம அரசாங்கம் ஏதாவது ரன் ஆகுதா பாருங்கள் அப்படின்ற மாதிரி தான். எனக்கு இது டக்குன்னு எப்படி ஞாபகம் வந்துச்சுன்னா, அப்பப்போ அந்த ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இப்போதைக்கு ஃபண்டு இருக்கா அதை அப்புறம் பேசிக்கலாம், அடுத்தவங்க அடுத்து யார் ஆட்சி ஆளுறாங்களோ அது அவங்க பொறுப்புன்ற மாதிரி இருக்கிற வரைக்கும் வர ஃபண்டு அப்படியே செலவு பண்ணிவிட்டு, அதாவது அவங்க நாட்டுக்காக பண்ணிவிட்டு மீதி அந்த ஃபண்டு இருக்கும்போது நம்மளே வரமான்றது நிச்சயம் கிடையாதுல்ல. இப்போ ஓல் ஷால்ஸ் அவர்கள் திரும்பி அடுத்து நீங்கள் வருவீங்களான்னா அவருக்கே தொண்ணூறு பர்சன்ட் இப்போ வரமாட்டேன்னு தான் நினச்சார் அவர். ஏன்னா அந்த அளவுக்கான கான்ஃபிடென்ட் இருக்குது, அங்கே எதிர்ப்பு மனநிலை அந்த அளவுக்கு இருக்குல்ல. அதனால் இருக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு போகலாம், அடுத்தவங்க வரவங்க பேசிக்கிறாங்கன்ற மாதிரி நினச்சிட்றாங்களா என்னன்னு தெரியல. பட் அதையும் தாண்டி எவ்வளோ சீக்கிரம் கட்டி கொடுக்க போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். நேற்று உக்ரைன் பாராளுமன்றத்தில் வெடிச்சு எரிஞ்சிட்டாங்க. முதல்ல அந்த டெப்டி கமாண்டர் தூக்குங்கன்ட்டாங்க. அவர் தான் கார்கிவ் பகுதியில் தலைமை பொறுப்பில் இருந்தார். இன்னுமே ஏன் அவர் தூக்காமல் இருக்கீங்க? எவ்வளோ பணம் எவ்வளோ செலவு பண்ணியும் அங்கே ரஷ்யாவுடைய படைகள் உள்ளேயே நுழைய முடியாத அளவுக்கு பல குழிகளையும் பதுங்கு குழிகளையும் வெட்டி வைத்து பெரிய ஒரு ஏற்பாடு செஞ்சு அவங்க உள்ளே நுழைஞ்சிருக்காங்கன்னா அது யார் காரணம்? அப்போ நம்ம எங்கேயும் மிஸ் பண்ணியிருக்கிறோம், உடனடியாக அவரை தூக்குங்கன்ற மாதிரியான வெடிச்சு எரிஞ்சிருக்கிறாங்க. அமெரிக்காவோட உதவி இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாதுன்னு இருக்காங்க. இப்போ உக்ரைன் வந்து பதில் தாக்கல் நடத்துவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் முன்னேறுவதற்கும் வாய்ப்புகள் இருப்பதாக உக்ரைனுடைய ஊடகங்கள் பெரிய அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆக்சுவலாக ஜெலன்ஸ்கி வந்து ஸ்பெயினுக்கு போக வேண்டியது போகலை. என்ன காரணம் அப்படின்னா உக்ரைனில் முன்னேற்றங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து திட்டங்களை தூட்டி இப்போ ஜெலன்ஸ்கி வந்து இப்போ டேபிள் முன்னாடி நின்றாருன்னா சுற்றி நாலு பேர் மேப் போட்டு நின்றுருப்பாங்க. ஐயா இந்த பக்கம் அடிக்கலாமா, இப்படியா, ஆ இல்லை இப்படி போய்டு அப்படி போய்டுற மாதிரியான பெரிய திட்டங்களை வகுத்துருக்கிறார். ஏன்னா ஸ்பெயினுக்கு போக வேண்டிய எல்லா ஸ்பெயினுக்கு மட்டும் போக வேண்டியதில்லை, அதுக்கப்புறம் போ தனது வெளிநாடு ட்ரிப் எல்லாத்தையும் ரத்து பண்ணிவிட்டு மேப்பு டேபிள் பத்து அதிகாரிகள் உக்காந்துட்டு ஸ்கெட்சு போட்டுனே இருக்கிறாங்க, பிளான் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. கார்கிவ் பகுதியில் முன்னேறது எந்தெந்த பகுதியில் வளைச்சடிக்கலாம், இப்படி வளைச்சடிக்கலாமா, கொரில்லா படை மூலியமாக அனுப்பலாமா அப்படின்ற மாதிரியான மிகப்பெரிய திட்டங்களை தீட்டியிருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம இப்போ காசாவுக்கு போயிடலாம். ஏன்னா இந்த போர் நிறுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. யூரோப் யூனியன் வந்து ஃபைனல் வார்னிங் கொடுத்துருக்காங்க இஸ்ரேலுக்கு. ராஃபா பகுதியில் நீங்கள் தாக்கல் நடத்துறதை நிறுத்துறீங்களா இல்லை என்ன நினச்சிட்ருக்கீங்க, நீங்கள் பாட்டு தான்றோடித்தனமாக ஒரு தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள், இது கடைசி எச்சரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு யூரோப் யூனியன் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. குறிப்பாக ஐநானுடைய வண்டி, யூஎன்னுடைய வெஹிக்கிள் தாக்கல் நடத்தப்பட்டு ஒரு அதில் ஐநாவில் ஒர்க் பண்ண ஒரு இந்தியர் ஒருத்தர் இறந்து போயிட்டார். ஆண்டனியோ குட்ரஸ் அவர்கள் வந்து தனது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்திருந்தார். இதை கேட்பதற்கு ஆட்களே இல்லையா, ஐநா மீதே தாக்கல் நடத்துகிறார்களே அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை முன்வைத்தார். அதற்கென்று வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தாங்க இஸ்ரேலோட டிஃபென்ஸ் ஃபோர்ஸ். அதாவது ஹமாஸ் வந்து ஐநானுடைய காரு மீதி எல்லாத்தையும் தனது ஆயுதங்களை ஏற்றுமதி பண்ணுறதற்காகவும் மற்ற இலீகல் வேலைக்கு பயன்படுத்தியிருந்தாங்கன்றதுக்கான வீடியோ பதிவுகளை மேலேருந்து எடுத்து வெளியிட்டிருக்காங்க. இது ஐநா இனி உற்று நோக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம். தான் தோன்றித்தனமான தனது கருத்துக்களை வந்து சொல்ல வேண்டாம் என்று ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள், அதாவது யூஎன்ஆர்டபிள்யூவோட பள்ளிக்கூடங்கள் மீதும் நேற்று தாக்கல் நடத்தப்பட்டது. அதற்கும் விமர்சனங்கள் ஏற்பட்டது. பட் அங்கே தான் மெயினாக ஹமாஸினுடைய ஆட்கள் வந்து ஒளிந்திருந்தாங்க. அதன் மீது தாக்கல் நடத்தியிருக்கும். நிறைய பேர் வந்து இறந்து போனதாகவும் ஜெருசலம் போஸ்ட், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஜெருசலம் போஸ்ட்டை வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, ஒரு வார்னிங்கும் கொடுத்துருக்காங்க. நாங்கள் அது மாதிரி ஹெஸ்புல்லா வந்து தாக்கல் நடத்திருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு வார்னிங்கும் கொடுத்துருக்காங்க. அந்த பகுதியில் தான் ஹமாஸ் இருந்தாங்கன்ற மாதிரி வந்து ஒரு இந்த தாக்குதலை நியாயப்படுத்தியிருந்தாங்க இஸ்ரேல் தரப்பில். ஹெஸ்புல்லாவிலிருந்து இஸ்ரேல் நிலைகள் மீது நேற்று ஒரு பெரிய ஹெவி ராக்கெட், பெரிய அளவுக்கான தாக்குதல் ஒரு சில பகுதிகள் முறியடிக்கப்பட்டிருந்தாலும் ஒரு சில இடத்துல இழப்புகள் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ ஹெஸ்புல்லாவுடைய தாக்குதல் தொடர்ந்து இஸ்ரேல் நிலைகள் மீது தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ பத்திரிகைகள் இன்றுன்ற மாதிரி ஒரு சில செய்திகளோடு சொல்லிட்டு நம்ம செய்தியை முடிக்க வேண்டிய தருணம் இது. ஜப்பானில் பொறுத்த வரைக்கும் உமன்ஸ் மிலிட்ரி, அதாவது பெண்கள் வந்து ரொம்ப தேவைப்படுதான். பட் ஆனால் அங்கே பெரிய அளவுக்கு சமூக வலைத்தளங்களில் மீதியெல்லாம் என்ன பேச பொருளாக இருக்குது அப்படின்னா, பெண்கள் குறிப்பாக இராணுவத்தில் சேரப்படுகிற பெண்கள்லாம் நிறைய ஹராஸ்மெண்ட் வந்துருக்கு. செக்ஷுவலி ஹராஸ்மெண்ட் வந்து நிறையா இருக்கிறனால இப்போ வரக்கூடிய யங் ஜென்ரேஷனில் இராணுவத்தில் சேரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் சுத்தமாக இல்லை. டோட்டலாக பன்னெண்டு பர்சன்ட் மேலே டிக்ரீஸ் ஆயிடுச்சான். கூவி கூவி கூப்பிட்டா கூட வரமாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரியான ப விஷயத்தை ஜப்பான் டுடே அப்படின்ற ஒரு பத்திரிக்கை வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னப்பா அது, இராணுவத்திலே பெண்களுக்கான ஹராஸ்மெண்ட் அது ஜப்பானில் இருக்குன்றது பெரிய ஷாக்கிங்கான விஷயந்தான். பைடன் வந்து சீனாவை பார்த்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீட்டிங் பண்ணுறாங்க, ட்ரேடு சீட்டிங் பண்ணுறாங்க, அதனால தான் இந்த அளவுக்கான வரிகளை விதிக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த தான் வரிகளை சீனா மீது அதிகமான வரிகளை விதித்து விதித்ததற்கு பைடன் அவர்கள் நியாயப்படுத்துகிறாரு. சீட்டிங் பண்ணுறாங்க, அந்த சீட்டிங்கை நாங்கள் தடுக்கிறதான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சீனா மீது போடப்பட்ட தடையினால் மற்ற நாடுகள் பெரிய அளவுக்கு வர்த்தக ரீதியாக பாதிச்சிடும். குறிப்பாக யூரோப்பிய யூனியன் மிகப்பெரிய பாதிப்புகள் உள்ளாகும். அதனால் இந்த ஜி செவன் நாடுகள்லாம் சென்டரில் ஒரு டீயை வச்சுக்கிட்டு சுற்றி நாலு பேர் பிஸ்கெட்டோட யார் தொட்டு சாப்பிட்லான்ற மாதிரி பெரிய ஒரு டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டீயில் பிஸ்கெட் தொட்டு சாப்பிட்றதுக்கு இல்லை, சீ குறிப்பாக சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையில் மிகப்பெரிய பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட போகிறது. எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம், இந்த டேரிஃப் விஷயத்தில் ஏதாவது அமெரிக்காவை சமாதானப்படுத்த முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிக்கிறாங்க. ஸோ அதை நடத்துவாங்களா நடத்த முடியாதான்னு தெரியல. ஃபைனலாக வீடியோவோட நிறைவு பகுதியில் கனடாவில் இருக்கக்கூடிய நூறு ஃபாரஸ்ட் மேலே குட்டி குட்டி காட்டில் வந்து எரிய ஆரம்பிச்சிருக்கிறது. திடீர் காட்டு தீ மாதிரி பதினோராயிரம் ஹெக்டர்ஸுக்கு மேலே பாதிப்புக்குள்ளே இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் ரெசிடென்ட்ஸ் எல்லாம் வந்து வெளியேற சொல்லியிருக்காங்க. நிறைய டேஞ்சர் ஜோன்லாம் இருக்குது. காடுகள் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. திடீர்னு கனடாவில் இந்த சீசனில் நெருப்பு பிடித்தெறிவது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயமும் கூடன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.